இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சகோதரர் பால்வண்ணன் அவர்களுடைய தஞ்சாவூர் விழுதுகள் அப்படின்னு இவங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் அப்படி தானே, சோழ நாட்டின் பாண்டியன்ஸ் அப்படிங்கிற நம்ம ஊர் பசங்க தஞ்சாவூரில் போய் அண்ணன் கூட வேலை பார்த்துட்டு அண்ணனுடைய கல்யாணத்தை சிறப்பிக்க வந்திருக்கிறாங்க. இது வந்து பரத்தண்ணன்.
ஆதினம் பயிலுக.
ஆதியன பயிலுக. பரத்தண்ணன் ஊர் வந்து கல்லிடைக்குறிச்சி, மேல்முக நாடார் தெரு தான் ஊர். உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் கோமதி நாயகம்.
கோமதி நாயகம்.
புதுக்குடி.
புதுக்குடி. நம்ம பேர் கோவிலுத்து அண்ணன்.
கிருஷ்ணராஜ், கோவிலுத்து.
நம்ம கோவிலுத்து தெரியும் நம்மளுக்கு. நீங்கள்?
கணேஷ்குமார், முதலியார்பட்டி.
முதலியார்பட்டி அண்ணன், நம்ம பக்கத்தூர்.
பிரபாகர், நரசிங்கநல்லூர்.
நரசிங்கநல்லூர். அண்ணன் ஊர் நம்மளுக்கு தெரியாது.
சுந்தரம், கோட்டைவிளைப்பட்டி.
கோட்டைவிளைப்பட்டி அண்ணே.
பத்மநாதன், ஆலங்குளம்.
ஆலங்குளம் அண்ணே. ஆமாம்.
சுரேந்தர், கோட்டை விளைப்பட்டி.
இவங்கெல்லாம் நம்ம அண்ணன் கூட தஞ்சாவூரில் அண்ணன் நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் சிறப்பிக்கிறதுக்காக இன்னைக்கு பொண்ணு ஊரில் இருக்கிறோம். என்ன ஊர்னு இது? கொங்கராயக்குறிச்சி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இன்னைக்கு சிறப்பிச்சாச்சு. இவங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளை வந்து நாங்கள் பெஸ்ட் மெமரபிள் நாளாக இதை பதிவு பண்ணிக்கிட்டு தான். நான் எல்லாரும் ஹாய் சொல்லியிருக்கேனே. உங்கள் பணி சிறக்கட்டும். அடுத்தடுத்து பரத் ப்ரோ எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துடுறேன். நீங்கள் வந்து எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு வந்து சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
போயிட்டாருண்ணே. நாளை யூடியூப்பில் பாருங்கள் மக்களே. அவங்களாம் பாராட்டுங்க நம்மளுக்காக. ப்ரெஸ் பீப்புள் மக்களுக்காக உண்மையை பேசும், உரக்க பேசும் ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஊடகம். Aathi Tamil உறவுகளுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம கல்லிடைக்குறிச்சியில் அண்ணன் கூட தஞ்சாவூரில் வேலை பார்க்குற பரத்தண்ணனை சந்திக்க வந்திருக்கிறோம். இதுதான் பரத்தண்ணன். பரத்தண்ணனை எதுக்கு சந்திக்க வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் தஞ்சாவூர்லேருந்து நம்மளுக்கு தீபாவளி பரிசு கொடுத்துட்ருக்காப்புல. அதை பரத்துட்ட காலையில் வந்து வாங்கிக்காது அப்படின்னாப்புல. அண்ணனால் தீபாவளிக்கு வர முடியலை. அண்ணன் 26ஆம் தேதி ஊருக்கு வரான். தம்பிக்கு 3ஆம் தேதி கல்யாணத்துக்கு. அண்ணன்கிட்ட பேக்கை வாங்கியாச்சு. பரத்தண்ணன் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு நம்ம மேலே பாசமாக இருக்கக்கூடிய நண்பர், நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய நண்பர். அவருடைய அடுத்த கல்யாணத்தில் நம்ம உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அவர் கல்யாணத்துக்கு மறக்காமல் நான் போவேன். மறக்காமல் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நீங்களும் சொல்லிடுங்க அதில். பால்வண்ணன் பரத்தண்ணனை பார்த்து வாங்கியாச்சு. தீபாவளி கண்டென்ட்டு நம்ம பரத்தண்ணனை சந்திச்சு ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு கல்லிடைக்குறிச்சியில் மேல்முக அண்ணனுக்கு ஊர் வந்து நம்ம அம்பாசமுத்திரத்தில் கல்லிடைக்குறிச்சி மேல்முக நாடார் தெரு. இதுதான் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கிட்ட தான் வீடு. சரிங்க தல, நன்றி, பாய் பாய். அண்ணன் இன்ஸ்டா ஐடியா சொல்லிருங்க, உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாருமே. சரி தல, எல்லாருக்கும் டாட்டா சொல்லிருங்க, டாட்டா. மக்களே பாருங்கள், மச்சான் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காப்புல. அவர் புது ட்ரெஸ் உங்ககிட்ட போட்டு காமிக்கணும்னாப்புல. அவர் பாருங்க, பாக்கெட் இருக்கான் அவர் பைக்குள்ள. பாக்கெட்டுக்குள்ள கை விடு மாப்பிள்ள. பாருங்க, அந்த பாக்கெட்டுக்குள்ள கை விட்டு கை விட்டு காமிக்காவோ. ட்ரெஸ் எப்படி இருக்குது? சூப்பராகா? மாப்பிள்ளை வந்து ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லேன். மாப்பிள்ளை தலை எங்கே இருக்குது மாப்பிள்ளை? மூக்கு எங்கே இருக்குது? மூக்கு எங்கே இருக்குது மாப்பிள்ளை? கண் எங்கே இருக்குது மாப்பிள்ளை? காது, காது. வாய் எங்கே இருக்குது மாப்பிள்ளை? வாய், வாய். கண்ணு, கண்ணு எங்கே இருக்குது? கண்ணு. மூக்கு, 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 மூக்கு எங்கே இருக்கு? வயிறு, வயிறு எங்கே இருக்குது மாப்பிள்ளை? வயிறு, வயிறு, வயிறு இந்தா இருக்கு பாருங்க. ஓ, புது ஆள்.
முப்பத்தி
இதே பை தான் மாமா. போனாட்டி இதே பையில தான். இன்னும் அந்த பேக்கிங் கரெக்ட் கிடையாது. அது டப்பு டப்புன்னு போயிட்டு.
இங்க ஆதினா கம்மி. ஆதினா,
26.
ஏய் ஆதினா, என்ன ஒரே நிமிஷம் கம்மி, நான் ஒன்று சொல்லுவேன்.
2.
பண்டஞ்சீட்டு கொடுத்துட்ருக்கோம். எங்கள் அண்ணன் ரொம்ப உழைச்சிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கும் போட்டுட்டு லைக்கை தட்டி விட்டு இவ்வளோ.
மாப்பிள்ளை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மாப்பிள்ளை. ஒரு ரெண்டு மூடை மட்டும் பச்சை மேலே எடுமா, நல்லா எடு, சப்போர்ட் பண்ணு மாப்பிள்ளை. கொஞ்சம் மேலே ஏறி தூக்கி விடுங்கண்ணே. ஆ, பிடிச்சிக்கிட்டேன் பிடிச்சிக்கிட்டேன். வேண்டாம் வேண்டாம், கொஞ்சம் லேசாக ஏறுங்க மேலே. ஆ, ஏறுங்க ஏறுங்க. தூக்குறீங்களா? ஆ, சரி சரி. ஆ ஆ சரி. ஆ, வேணாம் தம்பி, அதோ சைடில் பிள்ளை. கொஞ்சம் நீ அங்கே பேரெல்லாம் நடந்து ரஞ்சித்து எப்படி தூக்கல தூக்கல.
ஆதினா வீடியோ எடுக்க என்ன பிறகு?
அவன் நல்லா எடுப்பான் என்னைய விட.
ஆ
விட்டுருப்போம்.
குடம் உருண்டு போயிட்டா ஒண்ணும் செய்ய முடியாது.
சரி, அது இருக்கட்டும். அப்புறம் நான் பார்த்து இழுத்து கட்டி விட்டு.
ஏவே, நாங்க இறங்கும் போது எப்படி இறங்க?
நீ இறங்கணும், நீ தூர போலாங்க, தள்ளி நில்ல போன. உங்க எவன் செல்போன் வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கான்.
நீ தானடா. ஆ, சுடுதுடா. ஆ, சுடுது.
போதா, நீ ஒண்ணுமே செய்யாம கட் பண்ணல. நான் சொல்லும் போது என்ன போகல.
எனக்கு.
ஆதினா சேக்காக்குதான்.
ஆ, கொஞ்சம் மேலே இறக்கிடுங்க. நான் பிடிச்சிக்கிறேன். வரீங்களா? வேணாம்.
எல்லா வீட்டுக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கு போடணும்.
3 2 1.
வேணாமா, போமா. என்ன வா போவோம்.
ஆ
ஏ, மெதுவா போடுறா.
ஆ, அதே உழுந்துட்டு இழுத்த விழுந்துட்டு. உங்களுக்கு தானே எடுத்து வச்சோம் நம்ம.
இலை, இத கடைசி சீட்டு கொண்டு போமா ரஞ்சித்து.
ஆடி போயிடுவோம்.
எடுத்து வச்சிருந்தா தெரியும்.